எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் அன்னாய். வாழ்க பாரதி, வெல்க பாரதி என்று கூறி மக்கள் சிந்தனை பேரவை தன்னுடைய வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எந்தவிதமான பின்புலமும் இல்லாமல் இளைஞர் கூட்டத்தை திரட்டி அவர்கள் மூலம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலம் சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு எனக்கு தெரிந்து தமிழகத்தில் வேறு எதுவும் இல்லை. ஈரோடு என்று சொன்னால் மக்கள் சிந்தனை பேரவை என்றும், உலகளாவிய அளவில் புத்தகத் திருவிழாக்கள் என்று சொன்னால் அதில் ஈரோடு புத்தகத் திருவிழா என்றும் மாற்றிவிட்டிருக்கின்ற மிகப்பெரிய சாதனையை புரிந்து அமர்ந்திருக்கிறார் நண்பர் ஸ்டாலின் குணசேகரன் அவர். அவர்களுக்கு எனது பாராட்டையும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வெள்ளி விழா நிகழ்வில் எனது உரையை தொடங்க இருக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற வேளாளர் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் திரு சந்திரசேகர் அவர்களே, நந்தா கல்விக் குழுமத்தின் செயலாளர் நண்பர் திருமூர்த்தி அவர்களே, மக்கள் சிந்தனை பேரவையின் நிர்வாகிகளே, இளம் சிங்கங்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகிக்கின்ற எனக்கு முன்னால் பேசிச் சென்றிருக்கின்ற ஐயா சுகி சிவம் அவர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற பேரறிவாளர்கள், பெருந்தகைகள், இந்தியாவின் விடுதலை வேள்வியில் பங்களித்த பெரியவர் லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள், விஜயா பதிப்பகத்தின் அண்ணாச்சி வேலாயுதம் அவர்கள், கவிதா பதிப்பகத்தின் சொக்கலிங்கம் அவர்கள், அகவை எழுபத்தி ஐந்தை சமீபத்தில் முடித்திருக்கின்ற பிறந்தநாள் வாழ்த்துக்களுடன் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள், நண்பர் எஸ் ஆர் எஸ் அவர்கள், இப்படி இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
சொல், சொல்லிலிருந்து உதிக்கின்றது சிந்தனை. சொல்லுக சொல்லை அச்சொல்லை பிரிதோர் சொல் வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்பான் வள்ளுவன். அந்த சொல்லை வெல்லுகின்ற சொல் இன்னொன்று இருக்கக்கூடாது, இருக்காது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு சொல்ல வேண்டும். நீ சொன்னால் அந்த சொல்தான் அரங்கத்தில் நிற்க வேண்டும். அந்த சொல் கேட்கப்பட வேண்டும். கேட்டால் மட்டும் போதாது, கேட்பவர்கள் கேட்டு புலகாங்கிதம் அடைய வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும். கேட்காதவர்கள் இந்த சொல்லை கேட்க வேண்டும் என்று விழைய வேண்டும். அப்படிப்பட்ட சொல்லை சொல்ல வேண்டும் என்று வள்ளுவ பேராசான் சொல்லுவார். அப்படிப்பட்ட சொல்லாட்சி, அந்த சொல்லாட்சியால் ஏற்படுகின்ற சிந்தனை, அந்த சிந்தனையை ஒருங்கிணைக்கின்றது மக்கள் சிந்தனை பேரவை. இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இருபத்தி ஐந்து ஆளுமைகள் பேசிய புத்தகங்களை இங்கே வெளியிடுவதற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து ஆளுமைகளும் அவர்களுடைய ஒவ்வொரு உரையிலும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்ற கருத்துக்கள் இருக்கின்றனவே, இவை சாதாரணமானவை அல்ல. சொல்லாற்றல் என்பது மூன்று வகைப்படும். ஒரு சொல்லாற்றல் என்னவென்றால், ஒருவர் பேசிக் கொண்டிருந்தால் அப்படியே அந்த கூட்டத்தை கட்டி போட்டு தன்னுடைய அடுக்குமொழியால் ஆகலாம், அல்லது தன்னுடைய குரல் வளத்தால் ஆகலாம், அல்லது தன்னுடைய ஆற்றலால் ஆகலாம், அந்த கூட்டத்தை அப்படியே உணர்ச்சி வயப்படுத்தி தன்வயப்படுத்துதல் என்பது ஒரு சொற்பொழிவின் பகுதி. இது சிலருக்கு கைவந்த கலை. அவர்கள் வந்து நின்றால், மேடையில் ஏறி பேசத் தொடங்கினால் அந்த கூட்டத்தை அப்படியே தன்வசப்படுத்திக் கொள்வது என்பது அவர்களுடைய கலை. அப்படிப்பட்ட சொல்லாட்சி உண்டு. உணர்ச்சி வசப்படுத்துவது, மக்களை ஈர்ப்பது, பேசுவது. அது முடிந்தால் அந்த கூட்டத்திற்கு இன்னாரை அழைத்தால் இந்த கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கும், ரசிக்கும் என்பதற்காக பேசக்கூடிய சொல்லாட்சி. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்பான் பாரதி. அந்த தமிழ் சொல்லால் ஈர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். இன்னொரு சொற்பொழிவு பிரிவு உண்டு, இன்னொரு வகையான சொல்லாட்சி உண்டு. அது எப்படிப்பட்டது என்றால், அவர்கள் பேசுகின்ற பேச்சை கேட்டால் அந்த பேச்சை, அவர்களுடைய தங்களுடைய கருத்தை, தங்களுடைய கொள்கையை அப்படியே கொண்டு போய் கேட்பவர்களுடைய மனதில் விதைத்து விடுவது, பதிய வைத்து விடுவது. அதற்கு மேல் எதுவும் இல்லையோ என்று அவர்களை அப்படியே மூளைச்சலவை செய்து விடுகின்ற சொல்லாட்சி. அந்த சொல்லாட்சி அடால்ஃப் ஹிட்லரிடம் இருந்தது, லெனினிடம் இருந்தது, நேதாஜி சுபாஷ் போஸிடம் இருந்தது.
தோழர் ஜீவாவிடம் இருந்தது, திராவிட இயக்க தலைவர்கள் பலரிடம் இருந்தது. இவர்களெல்லாம் பேசி முடித்து விட்டால் இதுதான் தேர்ந்த முடிவோ, இதுதான் சரியோ, இதுதான் கொள்கையோ என்று அப்படியே கேட்பவர்களுடைய மூளையை சலவை செய்து மூளையில் பதித்து விடுவது என்கின்ற சொல்லாட்சி அது. மூன்றாவது இன்னொரு சொல்லாட்சி உண்டு. அந்த சொல்லாட்சி என்னவென்றால், அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருந்து, ஆனால் அந்த உரை முடிந்து நீங்கள் போன பிறகு உங்களை மீண்டும் மீண்டும் சிந்திக்க வைக்கின்ற சொல்லாட்சி. என்ன பேசினார் இவர், இப்படி பேசினாரே, இந்த பேச்சாற்றல் நன்றாக இருந்தது, இவர் சொன்ன கருத்துக்கள் நன்றாக இருந்தன, ஆனால் இது சரிதானா, இவர் சொன்னது என்ன, அது குறித்த சிந்தனை இரவில் தூங்க விடாமல் உங்களை சிந்திக்க வைக்கிறது என்றால், சிந்தனையை தூண்டுகிறது என்றால், அதிலிருந்து தேர்ந்த முடிவை எடுப்பதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ள வைக்கிறது என்றால், அது இவை எல்லாவற்றையும் விட மேலான சொல்லாட்சி. அந்த சொல்லாட்சியின் மூலம் உங்கள் சிந்தனை கிளறப்படுகிறது. விவேகானந்தருடைய பேச்சு அது போன்ற பேச்சு, சிந்தனையை கிளறக்கூடிய ஒரு பேச்சு. அது போன்ற சொல்லாட்சிகள் பலருக்கு இருந்தன. அண்ணல் காந்தியடிகளுடைய சொல்லாட்சி இருக்கிறதே, கடினமான எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் மிகச் சாதாரணமாக தான் சொல்லுகின்ற கருத்தை மக்களிடம் கொண்டு போய் இதை நீங்கள் விவாதியுங்கள், இது பற்றி யோசித்து பாருங்கள் என்று சொல்லுகின்ற சொல்லாட்சி அது. அப்படிப்பட்டது மூன்றாவது பிரிவு. இப்படி சொல்லாட்சியில் தான் மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட பிரிவை சார்ந்த பலர் இந்த இருபத்தி ஐந்து பேரில் நான் குறிப்பிட்ட மூன்று வகை சொல்லாட்சியும் இந்த இருபத்தி ஐந்து பேர்களில் ஒவ்வொருவருக்கும் இருந்திருக்கிறது. அதுதான் இந்த புத்தகங்களையும் இந்த புத்தகங்களில் பேசியிருக்கிறவருடைய பெயர்களையும் பார்த்தபோது எனக்கு தோன்றியது, இந்த மூன்று வகையான சொல்லாட்சிகள் என்னெல்லாம் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் தேடி பிடித்து கொண்டு வந்து ஈரோட்டிலே அந்த குரலை எல்லாம் ஒலிக்க வைத்த பெருமை மக்கள் சிந்தனை பேரவைக்கும் ஸ்டாலின் குணசேகரன். அவர் மக்கள் சிந்தனை பேரவையை தொடங்கிய போது எப்படி இருந்தது என்று எனக்கு தெரியாது. அப்போது பேச்சாளர்களை எல்லாம் அவர் எப்படி அழைத்துக் கொண்டு வந்தார் என்று எனக்கு தெரியாது. அவர்கள் அதை எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்று எனக்கு தெரியாது. ஈரோட்டிலிருந்து ஒரு இளைஞர் வருகிறார், மக்கள் சிந்தனை பேரவை என்று ஒன்றை தொடங்கி இருக்கிறார், அதில் பேசுவதற்கு என்னை அழைக்கிறார், நாம் செல்வோம் என்று வந்தவர்கள் தான் பலர். ஆனால் இப்போது ஆண்டுதோறும் மக்கள் சிந்தனை பேரவை என்னை இந்த ஆண்டு அழைக்குமா அழைக்காதா என்று காத்திருக்கின்ற நிலைக்கு மாறி இருக்கிறது. அதுதான் மாற்றம்.
என்னிடம் கருத்திருக்கிறது, பேசுவதற்கு விஷயம் இருக்கிறது, இந்த விஷயத்தை நான் கொட்டுவதற்கு எனக்கு ஒரு மேடை வேண்டும். மேடை கிடைத்தால் மட்டும் போதாது, மேடை எங்கு வேண்டுமானாலும் கிடைக்கும். ஆனால் நாம் சொல்லுகின்ற கருத்தை வாங்கிக் கொள்வதற்கான வாசகர்கள், கேட்க மக்கள், அவர்கள் அதை புரிந்து கொள்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் கிடைப்பார்களா? ஒரு அரங்கம் என்பது எங்கு வேண்டுமானாலும் அமைந்துவிடும். அரங்கம் அமைவதல்ல பெரிது, அரங்கத்தில் பேசுவதும் அல்ல பெரிது. பேசுகின்ற பேச்சு அதை கூர்ந்து கவனித்து உள்வாங்கிக் கொள்கின்ற அந்த மக்கள் கிடைப்பார்களா, பார்வையாளர்கள் இருப்பார்களா என்பதுதான் பேச்சு. நான் பொதுவாக இதை தற்பெருமைக்காக அல்ல, தன்விளக்கத்திற்காக உங்களிடம் தெரிவிக்கின்றேன். நான் தொலைக்காட்சிகளிலோ அல்லது சமூக ஊடகங்களிலோ நான் பங்கு பெறுவதில்லை, நான் மறுத்து விடுவேன். அதற்கு என்ன காரணம் என்று சிலர் கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், எனக்கு என்னுடைய முகம் பிரபலமாக வேண்டும் என்பது அல்ல என்னுடைய நோக்கம். நான் சொல்லுகின்ற கருத்து அதை கொண்டு போய் அதை கேட்பவர்கள் மனதில் நான் நிறுத்த முடியுமா? என்னுடைய எழுத்தை ஒருவர் படிக்கிறார் என்று சொன்னால் படிக்கும் போது அவருடைய பார்வையும் அவருடைய சிந்தனையும் என்னுடைய எழுத்தில் பதிந்திருக்கும். நான் சொல்ல விரும்புவதை அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியும் என்னால். அவர் இதை படித்துக் கொண்டே அங்கே பார்த்து கொண்டு இங்கே பார்த்து கொண்டு படிக்க முடியாது. இதை பார்த்து கொண்டுதான் படிக்க வேண்டும். அப்போது அவரை முழுமையாக நான் வாங்கிக் கொள்கிறேன். மேடையிலே பேசுகிறோம், அரங்கத்திலே பேசுகிறோம். பேசும்போது அந்த அரங்கத்தில் இருப்பவர்களுடைய பார்வை, கவனம் அனைத்துமே நம்மிடம் குவிந்திருக்கும் போது நாம் என்ன சொல்லுகிறோமோ அதை கொண்டு போய் அவர்களிடம் சேர்த்து விட முடியும். ஆகவே மக்கள் சிந்தனை பேரவை என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், ஈரோட்டில் ஈரோட்டை சுற்றி இருப்பவர்களும் உலகளாவிய அளவில் ஈரோட்டு புத்தக திருவிழாவுக்கு வருபவர்களும் பல்வேறு உரைகளை அவர்கள் மனதில் வாங்கிக் கொள்பவர்களாக கொண்டு போய் அமர்த்தி சிந்தனைகளை பரிமாற்றம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய பணியை செய்து கொண்டிருக்கின்றது. உலகிலேயே அடிக்கடி சொல்வார்கள், உலகில் நான்கு விஷயங்கள் உண்டு. இந்த நான்கு விஷயங்கள் எத்தனை முறை எத்தனை பேருடன் பகிர்ந்து கொண்டாலும் அந்த நான்கு விஷயங்களும் அப்படியே முழுமையாக இருக்கும் என்று. ஒன்று கடவுள். எல்லோரும் கடவுளை கும்பிடுகிறார்கள், கோடானு கோடி பேர். அத்தனை பேருக்கும் அந்த கடவுள் முழுமையாகத்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்று சொல்வார்களே, நூற்றுக்கு நூறு விழுக்காடு அவருக்கும் கடவுளுக்குமான தொடர்பாகத்தான் இருக்கும். இத்தனை பேருக்கு இருக்கிறாய் அந்த கடவுளுடைய அருள் பிரிக்கப்படுவதில்லை.
இரண்டாவது அன்பு. அன்பை எத்தனை பேரிடம் வேண்டுமானாலும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தாய்க்கு நான்கு குழந்தைகள், அந்த நான்கு பேரிடமும் அந்த அன்பு பகிரப்படுகிறது. அது இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு, பதினெட்டு பதினேழு என்று விழுக்காடு என்று பிரிக்கப்படுவதில்லை. அந்த நான்கு பேருக்கும் நூறு நூறு விழுக்காடுகள் தரப்படுகின்றன. தாயிடம் அந்த நூறு விழுக்காடு அப்படியே இருக்கிறது. இது பகிரப்பட வேண்டியது. இன்னொன்று அறிவு, சிந்தனை. உங்களுடைய ஆற்றல், சிந்தனை, அறிவு, உங்களுக்கு தெரிந்ததை எத்தனை பேரிடம் வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்ததை பல்லாயிரம் பேர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது பல்லாயிரம் பேருக்கும் நூற்றுக்கு நூறு கிடைக்கிறது. உங்களிடமும் நூற்றுக்கு நூறு அப்படியே தங்கி இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது சைஃபர், பூஜ்ஜியம். அதை எத்தனை முறை வேண்டுமானாலும் எத்தனை நீங்கள் வகுத்தாலும் அந்த பூஜ்ஜியம் அப்படியே இருக்கும். இப்படி இந்த நான்கும் கடவுள், அன்பு, அறிவு, பூஜ்ஜியம், இவை நாளும் எத்தனை முறை எத்தனை பேரால் பகிரப்பட்டாலும் அப்படியே முழுமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அறிவை பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு தளமாக நம்முடைய மக்கள் சிந்தனை பேரவை இருக்கிறது. சிந்தனை என்பது என்ன? எதற்காக இந்த சிந்தனை பேரவை? இளைஞர்களை சிந்திக்க தூண்டுவதன் காரணம்தான் என்ன? அன்பர்களே, இன்று உலகம் போய்கொண்டிருக்கின்ற போக்கு, அதிலும் குறிப்பாக நமது இந்தியா போய்கொண்டிருக்கின்ற போக்கு சில விதத்தில் கவலை அளிக்கிறது. எந்த விதத்தில் என்று சொன்னால், விவாத கலாச்சாரமே இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதோ என்று தோன்றுகிறது. சரி என்று சொன்னால் அது மட்டுமே சரி, தவறு என்று சொன்னால் அது மட்டுமே தவறு. ஒருவரை வேலாயுதம் அண்ணாச்சி, விஜயா பதிப்பகம் வேலாயுதம் அண்ணாச்சி எனக்கு பிடிக்கிறது என்று சொன்னால், வேலாயுதம் அண்ணாச்சி என்ன செய்தாலும் அவரை பாராட்டுவது மட்டுமே நான் செய்ய வேண்டும். அவருடைய தவறை நான் சுட்டிக்காட்டினால் அது ஏற்புடையதல்ல. அவரை எனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் எது செய்தாலும் விமர்சிக்க வேண்டும். அவர் நல்லது செய்தாலும் அதை நான் பாராட்டிவிடக்கூடாது. இப்படி ஒரு சிந்தனை, அதாவது நடுநிலையாக சரி என்றால் சரி, தவறு என்றால் தவறு என்று சொல்லக்கூடிய அந்த விவாத கலாச்சாரம் இல்லாத ஒரு போக்கு இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. காது கொடுத்து விமர்சனங்களை கேட்பதற்கு தயாராக இல்லாத தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இந்திய நாடாளுமன்றம் குறித்து பேசும்போது நான் அடிக்கடி டெல்லியில் சென்று வருவதாலும் அங்கிருந்த பல தலைவர்களுடன் எனக்கு நெருக்கமான தொடர்புகள் இருப்பதாலும் இதை தெரிவிக்கிறேன். ஒரு காலம் இருந்தது, பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது எதிர்கட்சியில் அமர்ந்திருந்த பி ராமமூர்த்தியோ, பூபேஷ் குப்தாவோ, இந்திரஜித் குப்தாவோ, ஆச்சாரிய கிருபலானியோ, என் ஜி ரங்காவோ, இவர்களெல்லாம் அன்றைய எதிர்கட்சி தலைவர்கள், மிக முக்கியமான தலைவர்கள். இவர்களெல்லாம் அவையிலே பேசுகிறார்கள் என்று சொன்னால் பிரதமர் ஜவஹர்லால் நேருவும் அவரது அமைச்சரவை சகாக்களும் அவையில் வந்து அமர்ந்து விடுவார்கள், குறிப்பெடுத்துக் கொள்வார்கள். அந்த குறிப்பெடுத்துக் கொள்வார்கள் என்பது மட்டுமல்ல, ஜவஹர்லால் நேருவை மிக அதிகமாக விமர்சிக்கின்ற சோசியலிச தலைவர் லோகியா மிகவும் மோசமாகவே திட்டுவார் ஜவஹர்லால் நேருவை. அப்போது அவையில் அமர்ந்திருப்பார் பண்டித நேரு. அதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்வார்கள் அமைச்சர்கள். மக்களவை உறுப்பினர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்த போது அவர் என்னிடம் சொன்னார், அவர் எதிர்கட்சியில் இருந்தவர், எல்லாவற்றையும் குறிப்பெடுத்துக் கொள்வார்கள். அதற்கு பிறகு நாங்கள் என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை முன்வைத்தோமோ இதற்கெல்லாம் ஆளும் தரப்பிலிருந்து பதில் அளிப்பார்கள். எங்கள் விமர்சனங்களை எல்லாம் வாங்கிக் கொள்வார்கள், அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்வார்கள். அப்படி எங்களுடைய விமர்சனங்களுக்கோ குற்றச்சாட்டுகளுக்கோ பதில் அளிக்கவில்லை என்றால் நாங்கள் புரிந்து கொள்வோம், உடனடியாக இதற்கான தீர்வை அதிகாரிகளிடம் எடுக்கச் சொல்லி ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கும் என்று. எதற்காக பதில் சொல்லாமல் இருந்திருந்தால் அவர்களுடைய விமர்சனத்தில் நியாயம் இருக்கிறது என்பதை தெரிந்து உடனடியாக அதற்கு மாற்றாக அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம், விமர்சனங்களுக்கு மதிப்பளித்த காலம் இருந்தது. அந்த எதிர்கட்சி தலைவர்கள் பேசியதை பற்றியெல்லாம் நாம் சொன்னோம். ஆனால் மறந்து விடாதீர்கள், ஆளும் தரப்பு எதிர்கட்சிகள் பேசியதற்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறது. இது தேசிய அளவில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் அப்படித்தான் இருந்தது. நீங்கள் நாடாளுமன்றம் என்றோ சட்டமன்றம் என்றோ சொன்னால் அது மக்களுடைய பிரதிநிதிகள் இருக்கின்ற இடம் என்பதை மறந்து விடாதீர்கள். தமிழக சட்டப்பேரவையிலே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. எல்லோரும் சொல்வார்கள், அண்ணா இப்படி சொன்னார், நெடுஞ்செழியன் சொன்னார், கருணாநிதி சொன்னார் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் யாருமே காங்கிரஸ் தலைவர்கள் சொன்னதை பற்றி பேசுவதில்லை. ஆனால் அப்படியும் நடந்திருக்கிறது. ஒரு முறை ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காமராஜர் முதல்வராக இருக்கின்ற காலகட்டம். அன்று காங்கிரஸ் கட்சியின் அவை முன்னவராக இருந்தவர் சி சுப்பிரமணியம். முதல் முதலாக அப்போதுதான் பொது விநியோக திட்டம், ரேஷன் கடைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன.
நியாய விலைக்கடை என்று அப்போது அதற்கு பெயர். நியாய விலைக்கடை என்பதை அறிமுகப்படுத்தி நிதி அமைச்சரும் அவை முன்னவருமான சி சுப்பிரமணியம் அவர்கள் அந்த மசோதாவை கொண்டு வந்து அவையில் விவாதத்திற்கு விடுகிறார். விவாதம் நடைபெறுகிறது. அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அண்ணா என்கின்ற சி என் அண்ணாதுரை அவர்கள். அண்ணா எழுந்து கேட்கிறார், அமைச்சர் அவர்கள், நியாய விலைக்கடை என்று அறிமுகப்படுத்துகிறீர்களே, அப்படியானால் மற்ற கடைகள் எல்லாம் அநியாய கடைகளா? நியாய விலைக்கடை என்று சொல்கிறீர்களே, மற்றவை எல்லாம் அநியாய கடைகளா? இதுவரை சொன்னோம். அதற்கு எதிர்பாராத பதில் ஒன்றை சி சுப்பிரமணியம் குறிப்பு அது அவை குறிப்பில் இருக்கிறது. சி சுப்பிரமணியம் கேட்டார், அண்ணா அவர்களே, உங்களை எல்லோரும் அறிஞர் அறிஞர் என்று கூறுகிறார்கள், அப்படியானால் உங்கள் கட்சியில் இருக்க மற்றவர்கள் எல்லாம் என்ன? அண்ணாவும் சிரித்தார், அவையும் சிரித்தது. அவர்கள் அதை ஆரோக்கியமாக ஏற்றுக்கொண்டார்கள். இங்கேதான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதை விமர்சனமாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஆரோக்கியமாக பார்த்தார்கள். விவாதம் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். கருத்துக்களின் பரிமாற்றம் இருக்க வேண்டும். கருத்துக்கள் முன்மொழியப்பட வேண்டும். அதற்கு மாற்று கருத்து வர வேண்டும். விவாத கலாச்சாரம் இல்லாத எந்த ஒரு சமுதாயமும் மேம்பட்டதாக வரலாறு கிடையாது. வரலாற்றில் விவாதத்திற்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. அந்த விவாதத்தை எது உருவாக்குகிறது என்றால் சிந்தனை உருவாக்குகிறது. சிந்தனை இல்லை என்றால் விவாதம் இல்லை. சிந்தனையால் உருவாக்கப்படுவதுதான் விவாதம். அந்த சிந்தனைகளின் மோதல், சிந்தனைகளால் ஏற்படுகின்ற சச்சரவு, இவை ஒரு சமுதாயத்தை மேம்படுத்தும். அந்த மேம்பாட்டுக்கான வழியை மக்கள் சிந்தனை பேரவை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் நான் எழுதினேன், இந்த மக்கள் சிந்தனை பேரவை என்பது ஈரோட்டுடன் நின்றுவிடக்கூடாது. தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் சிந்தனை பேரவை உருவாக வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் விவாத கலாச்சாரம் வளர வேண்டும். இந்தியா எப்படி போனாலும் போகட்டும், உலகம் எப்படி போனாலும் போகட்டும், தமிழகத்திலாவது நாம் வெறும் வாய் வார்த்தையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? பகுத்தறிவு. பகுத்தறிவு என்கிற வார்த்தையை வாய் வார்த்தையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். செயல்படுத்த வேண்டும் என்றால் விவாத கலாச்சாரம் வேண்டும், சிந்தனை வேண்டும், மாற்று கருத்துக்கு இடம் வேண்டும், அந்த கருத்து குறித்து விவாதிக்க வேண்டும். அது ஆரோக்கியமான விவாதமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றை மக்கள் சிந்தனை பேரவையால் உருவாக்க முடியும்.
எனக்கு நண்பர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தன்னை இந்த ஈரோடு மாவட்டத்திற்குள் அடக்கி கொண்டு விட்டாரோ என்கின்ற வருத்தம் நிறையவே உண்டு. இவருடைய பணி ஈரோட்டுடன் இருக்கக்கூடாது. ஈரோட்டில் இவருக்கு பதிலாக இன்னொரு ஆளை நிறுத்திவிட்டு இவர் மாவட்டம் மாவட்டமாக சுற்றுப்பயணம் செய்து தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் சிந்தனை பேரவை உருவாக்கி அதன் மூலம் புதிய இளைஞர்களுக்கு வழிவகுத்து அவர்கள் மூலம் விவாத கலாச்சாரத்தையும் சிந்தனையையும் மேம்படுத்தி தமிழகத்தை ஒரு மிகச்சிறந்த சமுதாயமாக, உலகமே பார்த்து வியக்கின்ற இளைஞர்களுடைய சமுதாயமாக, வெறும் சில்லறை விளையாட்டுகளில் சில்லறை சந்தோஷங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு, அதுவும் இன்றைய இதற்கு முன்னால் சுகி சிவம் அவர்கள் பேசும்போது கோடு காட்டி விட்டு சென்று விட்டார். சமூக ஊடகங்கள் என்கின்ற பெயரில் வசை மாறி பொழிவதையும் முன்னாள் பிரதமர் சந்திரசேகர் அவர்கள் ஒரு முறை பேசும்போது என்னிடம் சொன்னார், வைத்தியநாதன், மிகப்பெரிய மோசமான நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம், என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அப்போது சொன்னார், ஒரு தலைவன் உருவாவது அவ்வளவு எளிதென்று அல்ல, தலைவர்கள் உருவாக்கப்படுவதல்ல, அவர்கள் உருவாகிறார்கள். இந்த காலையில் கூட இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் ஸ்டாலின் அவர்களும் நானும். தலைவர்கள் என்பதை உருவாக்க முடியாது, அவர்கள் உருவாகி வருவார்கள். அவர்கள் உருவாகி வருவதற்கு இது ஒரு கல் கூழாங்கல் ஆவதை போல, புடம் போடுவதை போல, அவர்கள் பல படிமங்களை தாண்டி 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 எத்தனையோ பிரச்சனைகளை நேர்கொண்டு எத்தனையோ எதிர்ப்புகளை மீறி அவர்கள் உருவாகி ஒரு தலைவன் வருகிறான். அப்படி உருவாகி வருகின்ற தலைவன் மீது நீங்கள் சேற்றை வாரி வீசுவது போல அவருடைய சிறிய தவறுகளை பெரிதாக்கி பூத கண்ணாடி வைத்து காட்டி அவர்களை இழிவுபடுத்தி அவர்களை முழுமையாக சிதைத்து விட்டால் அடுத்த தலைவன் எப்படி உருவாக முடியும்? தலைவர்கள் இல்லாமல் ஒரு சமுதாயத்தை வழிநடத்துவதற்கு யார் இருக்கப் போகிறார்கள்? ஒரு ஜனநாயகம் எப்படி நடக்கும்? ஜனநாயகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும், மக்களாட்சி தத்துவத்திலே தலைமை தாங்கி நடக்கின்ற அத்தனை பேரும் துறவிகள் ஒன்றும் அல்ல. துறவிகளாக இருந்துவிடவும் முடியாது. காந்தி என்பவர் எப்போதோ ஒரு முறைதான் தோன்றுவார். காந்தி என்ன தினம் தினம் பிறந்தா வர முடியும்? காந்தி ஒரு முறைதான் வர முடியும். தலைவர்களை உருவாவதற்கான களம் அமைத்து கொடுக்க வேண்டும். அப்படி உருவான தலைவர்கள் சில்லறை சந்தோஷங்களுக்காக, ஒருவருடைய ஆத்ம திருப்திக்காக, தன்னுடைய வெறுப்பை உமிழ்வதற்காக தலைவர்கள் இழிவுபடுத்தப்பட்டால், அவர்கள் சிதைக்கப்பட்டால், கேரக்டர் அசாசினேஷன் என்பார்களே, அவர்களுடைய ஒழுக்கம் குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டால் அதற்கு பிறகு அடுத்த தலைவன் உருவாவதற்கு பல காலம் காத்திருக்க வேண்டி வரும். ஆகவே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மக்கள் சிந்தனை பேரவையுடைய செயல்பாடுகள் சிந்தனை என்பது பரவலாக்கப்பட்டு, விவாத கலாச்சாரம் என்பது உருவாக்கப்பட்டு தமிழகத்தில் ஒரு புதிய இளைஞர் கூட்டம் உருவாக வேண்டும். அதை உருவாக்குகின்ற வாய்ப்பும் உருவாக்குகின்ற தகுதியும் அதற்கான திறமையும் எனக்கு தெரிந்து நண்பர் ஸ்டாலின் குணசேகரனிடம் உண்டு. அதை அவர் செய்ய தவறினால் காலம் செய்ய தவறிவிட்டீர்கள் என்கின்ற பழியை அவருக்கு நிச்சயமாக கொடுக்கும். இல்லை என்றால் இவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இன்னும் பல ஸ்டாலின் குணசேகரன்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் உருவாக வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகளில் நான் ஈடுபாடு காட்டுவது என்னவென்றால், மக்கள் சிந்தனை பேரவையுடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து தினமணியில் வெளியிட வேண்டும் என்று நான் சொல்வது, இதை படிக்கும் போது எங்காவது ஒரு இடத்தில், அது திருநெல்வேலி மாவட்டமாகட்டும், கடலூர் மாவட்டமாகட்டும், எங்கோ ஒரு இடத்தில் இன்னொரு ஸ்டாலின் குணசேகரன் இதுபோல் நாமும் நடத்தினால் என்ன, இதுபோல் நாமும் செய்தால் என்ன என்கின்ற எண்ணம் தோன்றினால் போதும், விழிப்புணர்வு எழுந்துவிடும். அதற்கு மக்கள் சிந்தனை பேரவை வழிகாட்டுகிறது. அதனுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு இருபத்தி ஐந்து புத்தகங்கள், அற்புதமான உரைகள் நிகழ்த்தப்பட்டதை அச்சு வாகனம் ஏற்றி இருக்கிறார்கள், அச்சில் ஏற்றி இருக்கிறார்கள். அன்று இதை கேட்க முடியாமல் போனவர்கள் படிக்க முடிகிறது என்கின்ற அளவில் ஒரு மிக அற்புதமான ஒரு மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்திருக்கிறது தனது வெள்ளி விழா ஆண்டில் மக்கள் சிந்தனை பேரவை. அதற்கு பாராட்டுக்கள். இந்த நிகழ்வு உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. எந்த விதத்தில் என்று கேட்டால், இன்று தமிழகத்துக்கு ஒரு அமைப்பு, இளைஞர்களின் அமைப்பு வெற்றிகரமாக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அரசியல் கலப்பில்லாமல் சமுதாய சிந்தனையை மட்டுமே முன்னெடுத்து தேசியம், நம்முடைய தாய்நாடு, இளைஞர் சமுதாயத்தின் வருங்காலம் இவை குறித்த சிந்தனையுடன் பாரதியையும் பகத்சிங்கையும், பகத்சிங்கை பற்றி சொன்னபோது நான் அவரிடம் குறிப்பிட்டேன், மறந்து விடாதீர்கள், பகத்சிங்கை பற்றி அதிகமாக பேசுகின்ற மாநிலங்கள் தமிழ்நாடும் கேரளமும் மட்டுமே.
வடநாட்டில் நீங்கள் நினைப்பது போல பகத்சிங்கை பற்றி பேசுவதில்லை. ஆனால் எனக்கு இன்னொரு வருத்தமும் உண்டு. பகத்சிங்கை பற்றி நாம் பேசுகிறோமே, இதுபோல நமது கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வஉசியை பற்றி அவர்கள் பேசவில்லையே என்ற வருத்தம் எனக்கு நிறையவே உண்டு. தாகூரை பற்றி நாம் பேசுவது போல நமது பாரதியை கொண்டாடவில்லையே அவர்கள் என்கின்ற வருத்தம் உண்டு. அதற்கெல்லாம் காரணம் என்ன என்று கேட்டால் அவர்கள் அல்ல, காரணம் நாம் தான். நமக்குள்ளே பழம்பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம், நமக்குள்ளே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பாரதியையும் வஉசியையும் நாம் அவர்கள் மொழியில் அவர்கள் ஊரில் சென்று போய் பரப்பவில்லை. அது அவர்கள் குற்றம் அல்ல, நமது குற்றம். இன்னும் நாம் நமக்குள்ளே பழம்பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை மாற்ற வேண்டிய பொறுப்பும் மக்கள் சிந்தனை பேரவைக்கு உண்டு என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.